Radhe Krishna. Jai polo Sita Ramachandra பகவான் கி ஜெய். மகோன்னதமான சமர்த்த ராமதாசருடைய அவதார ஸ்தலம் இது. Jamb அப்படின்னு அந்த இடம். மகோன்னதமான ஹிந்து சாம்ராஜ்யம் ஸ்தாபிதம் ஆகிறதுக்கு சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு அனுகிரகம் பண்ண சமர்த்த ராமதாசர் அவர் அவதாரம் பண்ண ஸ்தலம் இதுதான். இங்கே தான் ஒரு ஸ்ரீராம நவமி அன்னைக்கு சமர்த்த ராமதாசர் அவதாரம் பண்ணார். அவர் வீடு இப்போ கோவிலாக இருக்குது. இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம அப்படின்ற மந்திரம் ஜபிக்கிறோம் இல்லையா? அந்த மந்திரத்தை பகவான் ராமனே இவருக்கு உபதேசம் பண்ணா ராமராஜ்யம் ஸ்தாபிதமாகணும் அப்படின்னு தபஸ் பண்ண ஒரு மகா குரு இவர் தான். சரியா சொன்னால் இந்து சாம்ராஜ்யத்தினுடைய ராஷ்டிர குரு அப்படின்னா ஸ்வாமி சமர்த்த ராமதாசர் தான். அவர் அவதாரம் பண்ண Jamb அப்படின்ற கிராமத்தில் அவருடைய கோவில் இது. கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம் இந்த சமர்த்த ராமதாசருடைய அவதார ஸ்தலம். நிச்சயமாக ராமராஜ்யம் இந்த பாரத பூமியில் ஜம்முன்னு செழித்து வளரும். லோகமே நன்னா இருக்கும். நீங்களும் உங்கள் குடும்பமும் க்ஷேமமாக இருப்பீள். சமர்த்த ராமதாசருடைய ஆசீர்வாதத்தினால எப்பொழுதும் ஆரோக்கியத்தோட நீங்கள் நன்னா இருக்கிறதுக்கு சமர்த்த ராமதாசர் அனுகிரகம் பண்ணுவார். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ சீதா ராமச்சந்திர பகவான் கி ஜெய்.